Kathai thulir சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்று சைவ தொண்டு செய்த 63 நாயன்மார்களில் ஒருவரான திருநாவுக்கரசருடைய வாழ்க்கை வரலாறை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். திருநாவுக்கரசர் பல்லவ நாட்டில் திருமுனைப்பாடி அருகே உள்ள திருவாமூரில் சிவபக்தராக வாழ்ந்து வந்த புகழனாருக்கும் மாதினியாருக்கும் மகனாக பிறக்கின்றார். இவருடைய இயற்பெயர் மருள் நீக்கியார் என்பதாகும். இவரது மூத்த சகோதரியின் பெயர் திலகவதியார். இளம் வயதிலேயே பெற்றோரை இழந்த மருள் நீக்கியார் துன்பமடைந்தார். திலகவதியாருக்கு நிச்சயிக்கப்பட்ட கலிப்பகையார் போரில் உயிர் துறந்ததால் திலகவதியார் தன்னுடைய உயிரையும் மாய்க்க எண்ணுகின்றார். அப்பொழுது மருள் நீக்கியார் அவருக்கு முன் தானும் உயிர் துறப்பதாக சொல்கின்றார். சகோதரர் மீது கொண்டிருந்த அன்பினால் திலகவதியார் தன்னுடைய முடிவை மாற்றிக்கொள்கின்றார். இனி நான் யாரையும் மணம் செய்து கொள்ள மாட்டேன் என்று முடிவு செய்து சிவனுடைய அருளையே சிந்தித்து வாழ்கிறார் திலகவதியார். மருள் நீக்கியார் என்ற பெயரை உடைய திருநாவுக்கரசர் யாக்கை நிலையாமை, இந்த உடலினுடைய நிலையாமையை பற்றி நன்கு அறிந்து பல்வேறு அறப்பணிகளை எல்லாம் செய்தார். சமண சமய கொள்கையினால் ஈர்க்கப்பட்டு பாடலிபுத்திரம் சென்று சமண மதம் சார்ந்தார். சமண மதத்தின் கொள்கையை முழுவதுமாக கற்று புற சமயத்தினரை தனது வாதத்தினால் வென்று தருமசேனர் என்னும் பட்டமும் பெற்றார். திருநாவுக்கரசருடைய அக்காவா இருக்கிற திலகவதியார் சைவ சமயத்துல ரொம்ப பக்தி உடையவங்களா இருக்காங்க. திருவதிகை வீரட்டானத்துல மடம் ஒன்றை அமைச்சு அதுல சிவபெருமானுக்காக தொண்டுகளை செஞ்சுக்கிட்டு வராங்க. சமண மதத்திலிருந்து விலகி தன்னுடைய தம்பி மீண்டும் சைவ மதத்திற்கு வந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு சிவபெருமானை வேண்டிக்கிட்டு இருக்காங்க. ஒரு நாள் திலகவதியாருடைய கனவுல தோன்றுகின்ற சிவபெருமான், திலகவதியே, நீ கவலைப்பட வேண்டாம். மருள் நீக்கியான் முற்பிறவில் ஒரு முனிவனாக இருந்து எம்மை அடைய தவம் செய்தவன். நான் அவனுக்கு சூளை நோய், அதாவது வயிற்று வலியை கொடுத்து அவனை ஆட்கொள்வோம் அப்படின்னு சொல்லிட்டு மறைந்து விடுகின்றார். திலகவதியாரும் ரொம்ப மன மகிழ்ச்சியோட மருள் நீக்கியார் எப்பொழுது சைவ சமயத்துக்கு வருவாரு, அந்த நல்ல நாளை எதிர்நோக்கி காத்து கொண்டிருக்கின்றார். இந்த நிலையில மருள் நீக்கியாரா இருக்கிற நம்ம திருநாவுக்கரசருக்கு கொடிய சூளை நோயானது வருது. அந்த நோயினால ரொம்ப துன்பப்பட்டு அவர் ரொம்ப வருத்தப்படுறாரு. அந்த நேரத்துல சமண முனிவர்கள் பலரும் பல்வேறு மருத்துவ மந்திர தந்திர முயற்சிகளெல்லாம் செஞ்சு அந்த நோயை எப்படியாவது போக்கிடணும் அப்படின்னு முயற்சி பண்றாங்க. ஆனா அவங்களால அதை செய்ய முடியல. அந்த நேரத்துல நாவுக்கரசருக்கு தன்னுடைய சகோதரியா இருக்கிற திலகவதியார பார்க்கணும்னு நினைக்கிறாரு. அதனால சமண மடத்திலிருந்து ஒரு தூதுவரை தன்னுடைய சகோதரியை வந்து பார்க்கும்படியா சொல்றாரு. ஆனா திலகவதியார் சமணர்கள் இருக்கிற இடத்துக்கு நான் வரமாட்டேன், திலகவதியார சந்திக்க உடனடியா திருநாவுக்கரசரை வருமாறு திலகவதியார் சொல்லி அனுப்புறாரு. இதனால மருள் நீக்கியாரா இருக்கிற திருநாவுக்கரசர் திலகவதியார் இருக்கிற மடத்திற்கு வராரு. திலகவதியாரோட காலில் விழுந்து வணங்குறாரு. தன்னோட நோயோட கொடுமையை சொல்லி அதனை போக்கும்படி வேண்டுறாரு. திலகவதியாரும் சிவபெருமானை துதித்து அவருடைய ஐந்தெழுத்து மந்திரத்தை சொல்லி திருநீற்றினை எடுத்து அவருக்கு கொடுக்கிறாரு. அதனை பெற்றுக்கொண்ட மருள் நீக்கியாரா இருக்கிற திருநாவுக்கரசர் அதனை தனது உடலெங்கும் பூசிக்கிறாரு. அதனை தரித்த உடனே அந்த கணம் முதலே அவருடைய உடல்ல இருக்கிற மிகப்பெரிய சூளை நோய், அந்த வயிற்று வலியானது குறைய ஆரம்பிக்கின்றது. என்று திருநாவுக்கரசர் என்ற பெயரானது அவருக்கு எவ்வாறு வந்தது அப்படிங்கிறத தான் பார்க்க போறோம். சமண மதத்தில் இருந்ததனால் மருள் நீக்கியார் என்று அழைக்கப்பட்ட மருள் நீக்கியாராக இருக்கிற திருநாவுக்கரசர் தன்னுடைய சகோதரியோட திருவதிகை வீரட்டான தலத்திற்கு போகின்றார். அங்கு கூற்றாயினவாறு விளக்ககளிர் என்ற பதிகத்தை பாடி சிவனை வணங்குகின்றார். அதனை பாடி முடித்ததும் அவருடைய சூளை நோயானது முற்றிலுமாக நீங்கி விடுகின்றது. இறைவன் அவருக்கு அசிரீரியாக நாவுக்கரசு என்று அழைக்கின்றார். அது முதல் சமணம் துறந்து சைவ சமயம் சார்ந்து சிவபெருமான் அன்பராகின்றார் திருநாவுக்கரசர். தலங்கள் தோறும் செல்கின்றார், இறைவனை பாடி துதிக்கின்றார். அதனால் அவர் திருநாவுக்கரசர் என்று போற்றப்படுகின்றார். சமண மதத்திலிருந்து சைவ சமயத்திற்கு திருநாவுக்கரசர் மாறிவிட்டார் அப்படின்னு தெரிஞ்ச உடனே சமணர்கள் என்னென்ன சதி செயல்கள்லாம் செய்யறாங்க அப்படிங்கிறதான் நம்ம இந்த ஷார்ட்ஸ்ல பார்க்க போறோம். மருள் நீக்கியார் சமணத்திலிருந்து நீங்கிட்டாரு, சைவ சமயத்தை சார்ந்துட்டாரு அப்படிங்கிற செய்தியை கேட்ட உடனே சமணர்களுக்கெல்லாம் ரொம்ப பயமாயிடுது. எங்கடா தங்களுடைய செல்வாக்கு குறைஞ்சிருமோ அப்படின்னு நினைச்சு பயப்படுறாங்க. அதனால மன்னரை சந்திச்சு நாவுக்கரசர் மேல கோபம் உண்டாகிற மாதிரி புகார் சொல்றாங்க. உடனே மன்னனுக்கும் நாவுக்கரசர் மேல ரொம்ப கோபம் உண்டாகுது. மன்னர் உடனே நாவுக்கரசரை அழைச்சு வருமாறு ஆணையிடுறாரு. வீரர்கள் எல்லாரும் நாவுக்கரசருக்கு பக்கத்துல போயிட்டு மன்னர் உங்களை கூப்பிட்டாரு அப்படின்னு சொன்னோன்னு நாவுக்கரசர் உடனே பாடல் பாடுறாரு. நாமார்க்கும் குடியல்லோம் நமனை அஞ்சும் என்று பதிகம் பாடுறாரு. சிவபெருமானை துதிக்கிற எனக்கு வேற என்ன கவலை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாரு. நாவுக்கரசரை அரண்மனைக்கு அழைச்சிட்டு வராங்க. சமண மதத்தை துறந்து சைவ சமயத்தை சார்ந்ததுக்காக நாவுக்கரசனுக்கு தண்டனையா நீற்றறையில், அதாவது சுண்ணாம்பு கால்வாயில போடணும் அப்படின்னு மன்னர் ஆணையிடுறாரு. அதனால நாவுக்கரசரை எடுத்துக்கிட்டு போய் அந்த சுண்ணாம்பு கால்வாயில இட்டு கதவை பூட்டிடுறாங்க. நாவுக்கரசர் அதுக்கெல்லாம் மனம் கலங்காம அவரை மாசில் வீணையும் மாலை மதியமும் அப்படின்னு பதிகத்தை பாடி சிவபெருமானை துதித்து அந்த அறையில தனித்திருக்காரு. 7 நாட்கள் கழியிறது. சமணர்கள் நாவுக்கரசர் இறந்திருப்பாரு அப்படின்னு நினைச்சு அந்த அறையை திறந்து பாக்குறாங்க. ஆனா நாவுக்கரசர் எந்தவித பாதிப்பும் இல்லாம இருக்கிறத பார்த்து அவங்க அதிர்ந்து போறாங்க. மன்னன்ட்ட போய் சொல்றாங்க, இவன் முன்னாடி நம்மகிட்ட என்னெல்லாம் மந்திரம் கத்துண்டானோ அந்த வித்தையெல்லாம் காமிச்சு தன்னையே அவன் காத்துக்கிட்டான், இனி இவனுக்கு நஞ்சதான் ஊட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு விஷம் கொடுக்கறதுக்கான ஏற்பாடு செய்யறாங்க. இதனோட தொடர்ச்சியை அடுத்து பார்க்கலாம். நன்றி.